அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைய பிறை ரமலான் 7 மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்றைய பயானுடைய தலைப்பு மிக சிறப்பான ஒரு தலைப்பு, கடன் வாங்கும் கொடுக்கும் வழிமுறை. இனிமேல் நம்ம சிறப்பான தலைப்புகளை நாம் கொடுத்து மக்களுக்கு சிறப்பாக போய் சேரும்படி நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து இந்த குறிப்புகளை நான் சில குறிப்புகளை கொடுத்துக்கிறேன். சூரா அல் பக்கராவில் அல்லாஹ் சொல்கிறான், ஓ ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் வாங்கல் கொடுக்கல் விஷயத்தில் நீங்கள் பதிவு செய்யுங்க, எழுதி வைங்க, சாட்சியை கொண்டு வாங்க, அது உங்களுக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறான். மேலும் நீங்கள் நீதிமானாக ஆகுங்க, நீதியோடு அந்த கணக்கு வழக்குகளை நம்ம அதை செயல்படுத்தணும். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஆயத்து பாருங்கள், சூரா அல் பக்கரா 282. மேலும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல் பக்கரா 283 மற்றும் நீங்கள் நம்பிக்கை கொண்டோருக்கு நீங்கள் எதுவும் கடன் கொடுக்கணும் அப்படின்டா சாட்சி இல்லை, இல்லை நீங்கள் எழுதலை அப்படின்னா நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரு தக்குவாதாரிக்கு கொடுங்க. அந்த தக்குவாதாரி என்ன செய்வார், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கடனை நல்ல முறையில் கொடுப்பார், இல்லை வாங்கல் திரும்ப முறையாக கொடுத்துருவார். இது ஒரு அதுக்கு முதல்ல உள்ள சூறாவுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக உள்ளது. ஆமாம், அதனால் அல்லாவே சொல்கிறான், அந்த மாதிரி தக்குவாதாரிக்கு நீங்கள் அந்த கணக்கு வழக்கு இல்லாமல் நீங்கள் கொடுத்து வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிறான். அதே மாதிரி கடன் வாங்கினவங்களுடைய நன்மைகள் இறந்து போயிட்டாக்கா பூமிக்கும் வானத்துக்கும் இடையில நிற்கும், பூமிக்கு வானத்துக்கும் இடையில நிற்கும். மற்ற நிறைய குறிப்புகள் இருக்குது, ஒரு சில குறிப்புகள் மட்டும்தான் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி யார் கடனை வாங்கிட்டு கொடுக்காத எண்ணம் இருக்கோ மறுமை நாளில் அல்லாஹ்ட்ட போய் சந்திக்கையில் அவன் ஒரு திருடனாக தான் அல்லாஹ் பார்க்குறான், அவனை ஒரு திருடனா. அதே மாதிரி இப்போ நம்ம ஒருத்தர் ஒரு தொழில் செய்கிறாரு, நம்ம கொடுக்குறோம், 6 மாதம் சென்று அவருக்கு அந்த தொழில் நல்லா சிறப்பாக வந்துடுது. ஆனால் கொடுக்க எண்ணமே இல்லை, அவர்கிட்ட காசு இருந்தோம் அப்படின்னா அவங்க சாலீம், கொடுமையாளர்கள். அந்த மாதிரி பல மாதிரி இது இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, கடன் உள்ளவர்களுக்கு நான் தொழுக வைக்க மாட்டேன்.
அப்போ கடனை கட்டிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நான் தொழுக வைக்கிறேன். ஆமாம், அதான் அந்த மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய சூழ்நிலையில் வந்து நிறைய பேர் கடனை வாங்கிட்டு செலுத்துகிறதே இல்லை. ஆமாம், இன்னொன்று எப்படின்னு சொன்னாக்கா, ஷஹீதோடைய மவுத்து ரொம்ப அல்லாவுடைய நேர அல்லாவுடைய இது ஷஹீது மவுத்து வந்து ஒரு பெரிய சிறப்பான ஒரு இது. ஆனால் அவங்களுமே கடன் வாங்கினாக்கா அந்த மன்னிக்கக்கூடிய தன்மை இல்லை. ஷஹீதா மௌத்தா போனால் கூட அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த கடன் வந்துங்க ஒரு ஃபர்லு, வாஜிபான ஒரு காரியம். நம்ம வாங்கினா கண்டிப்பாக நம்ம திரும்ப கொடுக்கக்கூடிய கடமை நம்மளுக்கு. ரொம்ப பேணி நடக்கணும், அல்லாவுக்கு அஞ்சி நடக்கணும் நம்ம கடன் வாங்கினவங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த உஸ்தாது பேச்சை தொடருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின் ஃபக்துபு. ஸதகல்லாஹு அலீம். எல்லா புகழும் எல்லாருக்குமான ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே உரித்து, அவன் தனித்தவன், எந்த தேவையும் இல்லாதவன், அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, அவனும் யாரும் யாரையும் பெற்றெடுத்ததும் இல்லை. அவனுக்கு இணையாக, துணையாக, சமமாக, நிகராக எங்கும் யாரும் எவனும் எவளும் இல்லை. அந்த ஒப்பற்ற உண்மையை அல்லாஹ்வை உள்ளத்திலே உறுதியாக நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அந்த ஏக இறைவனுக்கு அஞ்சி அடிபணிந்து கடமையாற்றி அழியும் இவ்வுலகிலும் அழியா மறுமை உலகிலும் மகத்தான மாபெரும் வெற்றி பேறுகளை பெற்றுக் கொள்வோமாக. அதற்கு அந்த அல்லாஹ் என்றைக்குமே நமக்கு துணை செய்வார். அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்ட வந்த வழிவிளக்கு, இறைவனுடைய அருட்கொடை, நம் உயிருக்கு இனிய உத்தமர் அந்த பெருமகனார் மீதும் அவருடைய வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற அனைத்து நன்மக்கள், இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு பொழியட்டுமாக. பேரன்பு மிகுந்திட்ட அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஒரு அருமையான தலைப்பை என்னுடைய அன்பு சகோதரர் தந்து அதற்கான ஒரு தலைப்பையும் பேசியிருக்கிறார். உண்மைதான், இஸ்லாத்தை பொறுத்தவரை அது விண்ணுலகிற்கு மேலே வாழ்கின்ற வாழ்க்கையோ அல்லது இந்த மண்ணுக்குள் கீழே வாழ்கின்ற கபருக்கு வருகின்ற வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த பூமியிலே மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு தெளிவான நெறிமுறைகளை வழிகாட்டல் இஸ்லாம் தந்திருக்கிறது. மறுமை வேண்டும் தான், கபருடைய வாழ்க்கை வேண்டும் தான், என்றாலும் இவற்றுக்கு அடிப்படையே இந்த உலக வாழ்க்கை தான். துனியா மஸ்ரஅத்துல் ஆகிரா. இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதால் மறுமையின் விளை நிலம், விளைச்சல் நிலம். ஒரு நிலம் ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அது முறையாக நீங்கள் பண்படுத்தி உழுது அதில் பயிர் செய்து நீர்வாய்ச்சி உரமிட்டு நீங்கள் அதை வேலியிடுகின்ற போதுதான் நல்ல அறுவடை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு இந்த உலகம் உங்களுக்கு தரப்படும். இங்கே நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை இங்கு மட்டுமல்ல, மறுமைக்கும் நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும். அதனால்தான் சொன்னார்கள், மனித வாழ்க்கையில் நாம் அன்றாட வாழ்க்கை கடன் கடன் நாம் சொல்வார்கள் ஒரு தமிழ் விளக்கம், கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை ஆண்ட இந்த ராவண மன்னன் இருக்கிறானே, அவன் வருத்தப்பட்டார். எதை போலவாம்? கடன்பட்டார் நெஞ்சம் போல. கடன் பட்டுட்டமே, ஐயோ நான் எப்படி கொடுக்கிறது? அது அந்த காலம். இப்போ கடன் கொடுத்தவன் என்ன செய்யறான்? அவன் நிலைமையே ரொம்ப மோசமா இருக்கு. கடன் வாங்கினவன் என்ன நெஞ்ச நிமித்திக்கிட்டு போயிட்டு இருக்கான். கடன் கொடுத்தவன் அவனை பார்த்து இவன் ஒதுங்கி போவான். இன்னைக்கு உலகத்தை பார்த்தீங்களா, யாரு ரொம்ப கம்பீரமா போறது? யாரு? கடன் வாங்கினவன். கடன் கொடுத்தவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெக்கப்பட்டு போறான். இல்ல அவனை பார்த்து நம்ம கேட்டோம் கூட அவன் நம்மகிட்ட வந்து கேட்கட்டும். ஏய், கடன் கொடுத்தனப்பா எவ்வளவு நாள் ஆச்சுப்பா, தரியா? எப்போ தருவேன்? பணம் வரும்போது தருவேன். இல்லை சொல்லுவாங்க, ஒரு ஜோக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீ பணம் எப்போ வரும் வந்து பார்த்தீங்களா? அப்போ உண்மையிலே பாருங்க, ஒரு காலத்திலே கடன்பட்டவன் கவலைப்படுவான், வெட்கப்படுவான், கூனி குறுகி போவான். கடன் வாங்கிட்டேன். எந்த அளவுக்கா ஒரு மன்னவன் கலங்கியது போல கடன்பட்டான் நெஞ்சம். இந்த கடன் இருக்கிற வாழ்க்கையிலே வாங்காமல் இருக்கவே முடியாது. கடன் வாழ்க்கை மனுஷன் தானே. ரசூல்லா கடன் வாங்கியிருக்காங்க. ஒரு யூதரிடத்தில் கடன் வாங்கியிருந்தார். கருணை நபியார் அவர் ஆட்சியாளர், ஆட்சியாளர். ஒரு நாள் கடன் கொடுத்த யூதர் வந்து இல்லை அபூபக்கர் எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது எங்கே குடிச்சாங்க, பணம் முடியாது, வாழை கடன் இன்னும் கொடுக்காம இருக்கிறேன், கடுமையாக பேசாங்க.
சட்டை பிடிச்சிட்டேன்.
உடனே பார்த்த யாரு பார்த்தா அபூபக்கர் எப்படி கோவம், ரசூலுல்லாஹ் எப்படி நேசிச்சவர்கள். உடனே சப்புன்னு ஒரு அறை யாரு அந்த கடன் கொடுத்து கேட்டானே, அதான் அநாகரிகமாக கேட்ட அந்த யூதனை.
அப்ப ரசூலுல்லாஹ் நிறுத்து, அபூபக்கர் நிறுத்து, நிறுத்துங்க. என்ன செய்ய? இல்லையா ரசூலுல்லாஹ், உங்களை நீ என்ன செய்யணும் தெரியுமா? அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு. யாரு? தன்னுடைய அன்பு தோழர், குகையில் இரண்டாமவராக இருந்தவர், ஹிஜ்ரத்துக்கு தன்னோடு பயணப்பட்டவர், தன் வாழ்க்கையிலே மிக நெருக்கமானவர்கள். சாரி இயேசுனை இந்த குர்ஆன் எல்லாம் சொல்லுவாங்க. இரண்டாம் அவர் இல்லை, இரண்டாம் அவர் மன்னிப்பு கேள். யாருன்னா யார் சொல்லலாம் இல்ல, உங்களை போய் இப்படி அவர் பேசிட்டாங்க, மன்னிப்பு கேளு. அபூபக்கர், நீ என்ன சொல்ல தெரியுமா? அப்ப கடன் அவருக்கு நீ என்ன சொல்ல தெரியுமா? இந்த கடன் கொடுத்துட்டப்ப அவர் முறையா கேட்பான். நீ அவருக்கு என்ன அறிவுரை சொல்ல வேண்டுமா? கொடுத்த கடனை கேள், அந்த உரிமை உனக்கு இருக்கிறது. ஆனால் அதை எப்படி கேட்க வேண்டும்? முறையாக கேள். சரியா? எனக்கு நீ என்ன சொல்ல தெரியுமா? என்ன யார சொல்லலாம்? என்ன நபி அவங்க அவன் சொன்ன வந்து டைட்டில் கொடுப்பாருங்க. ரசூலுல்லாஹ் கொடுக்க கூடாது என்பதல்ல தூதருடைய அந்த நிலை. ஒரு ஆட்சியின் தலைவராக ஹசானாக்கள் மஸ்ஜித் நபவியிலே ஏராளமான பொருள்கள் குவிந்திருக்கின்ற வேளையிலே அத்தனைக்கு அதிபதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அதிலிருந்து எதையுமே எடுக்க மாட்டேன். ஜக்காத்துடைய பொருள், சதக்காவுடைய பொருள் ரசூலுல்லாஹ்வுக்கு ஹராமாய் விட்டது. நீங்க என்ன சொல்ற? எனக்கு எப்படி சொல்லுவாங்க தெரியும் அபூபக்கர்? என்ன நபி, யார் என் அன்பு தோழரே, நீங்க வந்து சொன்னபடி கடன் கொடுத்துடணும்ல. நீ அந்த வார்த்தையை நீ கவனிக்க நேர்மையான வார்த்தை வரல. அதாவது கடன் கொடுத்தவரிடத்திலே முறையாக ஒரு மென்மையாக தன்மையாக நீ கடனை கேட்டு வாங்கிய. என்கிட்ட நீ எப்படி சொல்லியிருக்கணும்? வாங்கின கடன் அந்த டயத்தில் கொடுத்துடலாமே. அதனால வாழ்க்கையிலே நபிகளாரும் கடன் வாங்கியிருக்காங்க. ரசூல்லா வாங்கிட்டா நம்மளும் வாங்கலாம். என்ன ஊரை அடிச்சு உடைய போடுறாங்களா இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சில பேர் என்ன செய்வாங்க, என்ன அதாவது வசதி இருக்கும், கடன் கேட்கும் அவசியம் இல்லை, இவன் புசுக்கிட்டு கேட்டுருவான். ஏடா எனக்கு தேவை, ரொம்ப கொஞ்சம் உடையா இருக்குப்பா, ஒரு 1000 வெள்ளி கொடு. இல்லை அவனை கொடுப்பா, கொடுக்காம இருப்பான். நண்பன் கேட்பான், ஏடா உன்ட்டு நீ ஏடா கேட்குற, என்னடா உனக்கு பிரச்சனை, ஏன் நீ நல்லா வசதியா இருக்கே, ஏப்பா கேட்குற? டேய், நான் அவன்கிட்ட கேட்காட்டி அவன் என்ன செய்வான்? அவன் என்கிட்ட கேட்டுருவான். அவன் நமக்கு ரொம்ப சொந்தக்காரன். என்ன செய்வான்? என் கூட ஹஜ்ஜிக்கு வந்த லாயர் ஷாலுடைய சொன்னாரு, அதாவது எங்க அத்தா வந்து எனக்கு சொல்லுவார், டேய் சொந்தக்காரங்களுக்கான துவா கேளுங்கடா, டேய் சொந்தக்காரங்களுக்கு துவா கேளுடா, என்ன அவங்க சிரமப்படாம இருக்க துவா கேளு. என்னடா பெரிய நல்ல பெரிய பரந்த மனசு, என்னத்த அடிக்கடி இப்படி சொல்லு? இல்லடா, அப்பதான் நம்மளை பிச்சு கொடுக்காம இருப்பாங்க. யாரு அப்ப என்ன செய்வாங்களா பார்த்தீங்களா, இதான் சொந்தக்காரவங்க ஏதாவது நல்ல எண்ணத்தில் கேட்கிற அது வேற விஷயம். அவன் நம்மகிட்ட கேட்டு உதவிக்கு வந்துருவானோ, அந்த குமருகாரி அந்த சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கறது. சொந்தங்களையும் நாம் வரவழைத்து வாழ வேண்டும். அதாவது மனிதர்கள் சிலருடைய மனசு கற்களை விட இறுகி போன கருமித்தனம் படைத்திட்ட கஞ்சர்களாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் பகீலு அதுவுல்லா வலவு கான ஆபிதா. கஞ்சன் அல்லாஹ்வின் எதிரி, எனிமி. அவன் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் கூட, எத்தனை விடிய விடிய என்று வழிகட்டும், லட்ச தஸ்மி சலவாத்தை ஓதிக்கிட்டு இருக்கட்டும், கஞ்சன் யாரு? அல்லாஹ்வுடைய எதிரி, எனிமி. அல் பகீலு அதுவுல்லா வலவு கான ஆபிதா, அல் சகியு ஹபீபுல்லா வலவு கான ஃபாசிகா. அதாவது கொடை உள்ள படைத்தவன், மற்றவர்களுக்கு வழங்குகின்ற எண்ணம் படைத்தவன், அவன் ஒரு கெட்டவனாக இருந்தா கூட, கொஞ்சம் கெட்டவனாக இருந்தா கூட அவன் யாரு? அல்லாஹ்வுக்கு நெருங்கிய நேசன். இங்க பாருங்க. அதனால இந்த கடன் என்பது வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாத ஒன்று. அதே நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும், கடன் மற்றவரிடத்திலே கேட்பதற்கு கூச்சப்பட வேண்டும். வேற வழியே இல்லை, தேடி தேடி போற வேற வழி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமாளிக்கணும். வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையும் கடன் வாங்காம யார் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம்? யாரும் இருக்க மாட்டோம். அது வியாபாரம் பண்றவங்க எல்லாம் பாவங்க. ஆனா பெரிய அநியாயம் இந்த வட்டி கடன் வாங்கி பார்த்தீங்களா? இந்த லோன் அவன் யாரு பேருனா அதை வச்சு அல்லாஹ் வச்சுக்கோ.
அலோங் அலோங் சுற்றுவாங்க.
அல்லாஹ் முதல்ல வட்டி வாங்குறதே ஹராமாச்சு, வட்டி கொடுக்கறது வாங்குறது ஹராமாச்சு. இது என்ன செய்யுது? சில பேர் என்ன செய்வாங்க, சில பேர் உண்டியல் கொஞ்சம் குறைவா இருந்த காலத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? வட்டி கடன் வாங்கி உண்டியல் எடுத்து விட்றாங்க. இப்பெல்லாம் 5 வழியா ஓடுது, ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன இவன் என்ன நீ ரொம்ப குறைஞ்சிருக்கா உண்டியல், அப்படியா நீ கூட வட்டி. இவன் என்ன செய்வான்? 5 லட்சம் 10 லட்சம் அனுப்பிச்சு விட்றான். கடைசியில் என்ன ஆயிடுவான்? ஏண்டா உண்டியல் காசு குறைவாக இருக்கு என்பதற்காக வேண்டி நீ வட்டிக்கு கடன் வாங்கி அனுப்புகிறாய், நீ என்ன செஞ்சுக்கிற? இப்போ மாட்டிக்கிற. இதை நீ எதார்த்தம் சொன்னார்ல வாழ்க்கையில். நண்பர்களே, கடன் வாங்காதவன் என்று யாரும் இல்லை. அதனால இந்த குர்ஆன் சூரா எத்தனை சூரா இருக்கு? 114 சூரா இருக்கு. இதுல மிகப்பெரிய ஒரு சூரா என்ன சூரா? அல் பக்கரா.
அல் பக்கரா.
குர்ஆன் என்ன 286 ஆயத்து. இதுல மிகப்பெரிய ஆயத்து எத்தனை ஆயத்து இருக்கு? 6066 இருக்கு. இதுல ஆக பெரிய ஆயத்து எது? இந்த கடன் இப்ப சொன்னார்ல, அல் பக்கராவின் 282, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் ஃபக்துபு. அப்ப என்ன பொருள்? அதை பத்தி ரொம்ப தெளிவா இருக்கு.
மனிதன் இருக்கிறானே, அவன் வாழ்க்கையில மற்றவங்கள்ட்ட கடன் வாங்க கூசணும், வெக்கப்படணும், ரொம்ப அதாவது ரொம்ப மனசு வேதனைப்படணும். சே, நான் கடன் வாங்குறேன், அது சொந்தக்காரன்ட்ட. ஒரு காலம் இருந்துச்சு, கடன் கொடுக்க ஆசைப்பட்டார்கள். ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒருத்தர் வர்றார், பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் வந்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அலைஹிஸ்ஸலாம், நல்ல வசதியாக இல்லை, எனக்கு ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது, உங்கள் ரொம்ப நண்பர்கள், என் நண்பர்கள் அடிக்கடி வந்து போகின்றவர்கள் சொன்னாரு. அவர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ரொம்ப சிரமப்படுறேன், அதனால உங்களிடம் எனக்கு கொஞ்சம் கடன் வேண்டும், கடன் வேண்டும். என்னத்தான் சொல்ற, என்னப்பா சொல்ற? ஆமா நண்பரே, கடன் வேண்டும். என்னப்பா சொல்ற? இப்போ எனக்கு கடன், நான் ரொம்ப உடமையா இருக்கு, கொஞ்சம் எனக்கு சிரமம் சொல்ல முடியாத இதாக இருக்க வேணும். உடனே கேமான அழுக ஆரம்பிச்சிட்டார். யாரு? இந்த வசதியான பணக்காரர். கேட்டு அப்ப கடன் கேட்டவருக்கு மனசு ரொம்ப இதாக போச்சு. அதெல்லாம் இல்லடா, அது அஜி, நீங்க என்ன, நீங்க ஏன் இப்படி இவ்வளவு கவலைப்படுறீங்க, ஏன் கடன், அழுகாதீங்க, அழுகாதீங்க, நீங்க தராட்டி கூட பரவாயில்ல, நீங்க தராட்டி கூட ஏதோ நம்ம கடன் கேட்டிருக்காங்க, இவர் கொடுக்க முடியாம இவர் என்ன செய்யறாரு, அழுகிறாருன்னு நினைச்சு என்ன சொல்றாரு, இல்ல பரவாயில்ல, நீங்க வந்து நீங்க எனக்கு தராட்டா பரவாயில்ல, வேற நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீங்க வந்து என்ன செய்யணும், அழுகாதீங்க, கஷ்டமா. கேள்வி கேள்வி அழுது கண்ணீர் செய்து சொல்றாரு, நண்பனே, நீ நானும் அடுத்த வீடு, பக்க பக்கத்து வீடு, நீ இடையில இடையில வந்துட்டு போவ, நம்ம மனசு பேசிருப்போம், ஆனா உன் நிலை நீ கடன் வாங்குற அளவுக்கு இருக்கிறேன் என்பது என்ன செய்யல எனக்கு தெரியாம போச்சப்பா. அவர் எதுக்கு வருத்தப்படுறாரு? உனக்கு தேவையுள்ளவனாக நீ இருக்கிறாய், உன் தேவையை அறிந்து என்னத்தை எல்லாம் ஏராளமான செல்வத்தை தந்திருக்கிறான், இருக்கேன் இருக்குது. ஆனா நீ எவ்வளவு நண்பனாக அண்டை வீட்டுக்காரன், அருகில் இருக்கின்ற வீட்டுக்காரன், நீ வந்த பிறகு கூட உன் நிலையில அறியாம நீ என்கிட்ட வாயை திறந்து கடன் கேட்கிற அளவுக்கு நான் உன்னை வச்சுட்டப்பா. இதை பத்தில செஞ்சு உங்களுக்கு என்ன வேண்டாம் எடுத்து கூட்டு பீரோ திறந்து காட்டுறாரு. இது என்ன? இது ஒரு காலம். இன்னைக்கு முடியுமா? அதான் அது ஒரு பொற்காலம். இஸ்லாமிய உலகில் மனித நேயம் வாழ்ந்த ஒரு காலம். மனித நேயம் வாழும் இஸ்லாம் மனித நேயத்தை போதிக்கிற சராசரி மனிதர்கள் தான் கூட அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். இதான் அப்போ மற்றவர்கள் ரசூலுல்லாஹ் சொல்லவில்லையா, அண்டை பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்க நீ மட்டும் உன் வீட்டில் வயிறு புடைக்க சாப்பிட்டால் உன் ஈமான் நிறைவான ஈமான் அல்ல சொல்லலாம்.
அல்ல உன் அண்டை வீட்டுக்காரன்டா, அவன் நிலைமை என்ன, அது மனைவி மக்கள் குழந்தைகளுடைய நிலைகள் என்ன? இஸ்லாம் வந்து சும்மா தொழுதுட்டு வணங்கிட்டு சும்மா தஸ்பீ உருட்டி போறதல்ல இஸ்லாம் என்பது. இது முக்கிய அம்சம். இதைவிட மனித நேயம், மற்றவர்கள் மீது இரகம் மன்ஃபில் அருள் இரஹமுக்கு மன்ஃபி சபா, மண்ணில் வாழ்கின்றவர்கள் மீது இரக்கப்படுங்கள், அன்பு காட்டுங்கள், விண்ணில் இருக்கின்ற இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான். பாருங்க, சில பேர் பாருங்க, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும், ஒரு கொஞ்சம் கூட நினைச்ச மாட்டாங்க அவங்க. எரிப்பு நம்ம அதுக்காக நம்ம தொழுகைங்க வர்றீங்க, பயான்ல கேட்கலாம் கேட்காம இருக்கலாம். ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன், நீங்க பயானுக்கு இருக்கணும்னா சில விஷயங்கள் எனக்கு தெரியணும். அதனால தொழுகை தான் வர்றாங்க, பயானுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை, யாரும் பேசக்கூடாது. யோசிச்சு பாருங்க, நம்ம கடமை, எங்களுடைய கடமை என்ன, நீங்க பயான்ல இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் கிடைக்கும். நான் இவனுடைய திட்டமிட்டு இப்ப வந்தாலும் நான் திட்டமிடலை, இது அறியாமல் அல்லாஹ் உங்களுக்கு தருகிறான், எனக்கு தர்றான். அப்போ இஸ்லாத்தினுடைய அருமை என்பது அப்படிப்பட்டது. அதனால்தான் மனிதன் கடன் வாங்காத மனிதன் யாரும் இல்லை. மனுஷன் கடன் வாங்குவார் என்பதற்காக வேண்டித்தான் குர்ஆன்ல பெரிய ஆயத்தில் என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அதே நேரத்தில் கடன் வாங்க கூசணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும். நினைச்சு பாருங்க. சில பேரை பாருங்க, இல்ல இந்த வட்டி கடன் வாங்கணும் எல்லாம் பாருங்க, என்ன செய்ய கொடுக்க முடியாம கட்ட முடியாம போகணும்னு குடும்பத்தை குழந்தைகளை பொண்டாட்டியெல்லாம் நினைச்சிட்டா போய் வச்சேன். திருப்பூர்ல போய் பாத்தீங்களா? செய்தி பார்க்கலையா நீங்க? நீங்க கடன் வாங்கினதுக்காக வேண்டி உங்களுடைய மனைவி மக்களை எல்லாம் அடமானமாக எடுத்துட்டு போயிட்டு அந்த குழந்தைகள், எதிர்கால குழந்தைகளின் நிலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த கடனுக்கு என்ன அடிப்படை காரணம்டா, அகலக்கால் வைப்பது, பேராசைப்படுவது, மற்றவனை பார்த்து. சில பேர் கல்யாணத்தை கூட என்ன செய்ய, கடன் வாங்கி கல்யாணமா கல்யாணம் பண்ணுங்க. இஸ்லாம் வந்து எல்லாத்தையும் ரொம்ப லேசாக்கி சிக்கனமா இருக்கும். கல்யாணத்துல வலிமா என்பது கொஞ்சம் என்ன பாதாம் கொஞ்சம் பிஸ்தா வச்சு அப்படி தூத்தி விடுறதா. இன்னைக்கு பாருங்க, கிராமங்களில் கூட அதான் செய்வாங்க, கொஞ்சம் பேச்சு படம். இதுக்கு மேல என்ன வேணுங்க? பெருமைக்காக விருந்திருப்பதல்ல, ஒன்று இருந்தால் கொடு. அவளையும் வளர் விஷாத், ஒரு ஆட்டை அறுத்தாவது என்ன செய்ய, நீ வலிமா செய்ய. எப்போ உனக்கு வசதி இருக்கணும். உனக்கு வசதி இல்லையா, அதுக்காண்டி அவங்க செஞ்சாங்க சொல்லாங்கல்ல, புலியை பார்த்து பூனை சூடு போட்டு விஷால் சொல்வார்கள், நம்ம பழமொழி சொல்வார்கள் கிராமங்கள். மனிதனுடைய அடிப்படை தெரியுமா? நாம் பார்க்கணும், நம்ம எதிர்காலத்தை பார்க்கணும். நம்ம கடன் தேவை எதுக்கு, நமக்கு என்னத்துக்கு தேவை? இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒரு ரெண்டு கடை திறந்துருப்பாங்க, அடுத்தடுத்து பார்த்து பார்த்து எங்க எங்க இடம் கிடைக்குது அங்கெல்லாம் கடை திறறாங்க. இதெல்லாம் எல்லா காசும் எப்படிப்பட்டது? ஒன்று வட்டிக்கு வாங்கிட்ட காசா இல்லாட்டி ஊர்ல இருந்து வர்றாங்களே பாவம், அந்த உழைப்பாளிக்கா முதல்ல 1 லட்சம் ரூபா 60 ரூபா 80,000 வாங்கிறாங்க. அதை வச்சு முதலாவது வருஷம் கடையை திறந்தாங்க, கடைசியில் என்ன காணா போயிட்டாங்க. யாரும் மறுக்க முடியுமா சொல்லுங்க?
உணவகத்திலே இவர்கள் செய்வதுடைய கொடுமை பேராசையினாலே ஒரு ஒன்று ரெண்டு பாருங்கடா, 8 10 வாங்க உங்களுக்கு காணா போய் சொல்றாரு அரபியில் ஒரு பழமொழி, தலபுல்குல் ஃபௌத்துல்குல். ஒருத்தன் எல்லாத்தையும் தேடினால்தான் ஒண்ணுமில்லாம போயிடும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், ஒரு தொழில் இஸ்லாம். அப்போ இந்த அபரிமிதமான கடனுக்கு அடிப்படை என்னவென்றால் ஒரே கருத்து என்ன தெரியுமா? பேராசை. ரசூலுல்லாஹ் ஒரு அழகான ஒரு செய்தி சொல்றாங்க, நேரம் முடிஞ்சு முடிய போகுது. சொல்றாங்க, ஒருவன் கடன் வாங்குகிறான், கடனை கொடுக்க வேண்டும் என்ற நியத்தோடு எண்ணத்தோடு அவன் கடன் வாங்கினால் அல்லாஹ் அவனுடைய கடனை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்வான்? காரணமாக துணை செய்வான். ஒரு மனுஷன் கடன் கேட்கிறான், சரி என்ன செய்ய, எப்படி இவன் நினைக்கிறான், நம்ம எப்படியா கடனை கொடுத்துடணும், அல்லாவே நாங்கள் வேற வழி இல்லையா அல்லாஹ், கடன் வாங்கினாத்தான் இதை சரிப்படுத்த முடியும், இந்த காரியம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி என்ன நபி சொல்றார்கள், எந்த ஒரு மனிதன் கடன் கொடுத்து விட வேண்டும், கடன் நம்ம எப்படி திருப்பி செலுத்தி விட வேண்டும் என்ற நியத்தோடு எண்ணத்தோடு வாங்குகிறானோ அவன் கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். எவன் கொடுக்க கூடாதுன்னே வாங்குவாங்க, வாங்கி வராம போட்டுடலாம், இது போட்டுடலாம், சரி ரொம்ப அவனை அல்லாஹ் நாசமாக்கி விடுகிறான். ஹதீஸ். அல்லாஹ் என்ன செய்கிறான்? அழித்து நாசமாக்கி விடுறான். ஏன் என்ன செய்யல? சுஹதாக்கு ஷஹீதுடைய சவாப் என்பது என்ன தெரியுமா? சொர்க்கம் தான். ஷஹீதுடைய சவாபு சொர்க்கம். ஷஹீதின் எல்லா குற்றையும் அல்லாஹ் மன்னிப்பான், ரெண்டை மன்னிக்க மாட்டான். ஷிர்கு யாரும் மன்னிக்க மாட்டான், கடனை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஷஹீது அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி விற்றுண்டு ரத்தம் சிந்தி தன்னை அடித்துக் கொண்ட தன்னை ஆக்கி கொண்ட மனிதனுக்கானே ஷஹீதுடைய அந்த எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிப்பான். எதை மன்னிக்க மாட்டான்? கடன். பயப்படும், அதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. ரசூல்லா ஒரு ஜனாசா தொழுவிக்க ரசூல்லா தொழு வைப்பாங்க, இமாம் இல்லை. எப்போ என்னப்பா இந்த யாருக்கும் கடன், இந்த உன்னுடைய நண்பனுக்கு எல்லாம் மௌத்தா போன மையத்துக்கு கடன் இருக்கா? ஆம் யார் சொல்லுவாங்க. சரி, ஒரு நண்பனுக்கு நீயே தொழு வச்சுக்கோ சொல்லி நபியாசியில கடன்பட்ட கடனாக இருந்த ஒரு ஜனாசாவை தான் தொழு வைக்க மாட்டேன்னு ஸல்லல்லாஹு மறுத்தார்கள். எனக்கு தகுதி இல்லை ஒரு நபிக்கு. அப்ப யார சொல்லலாம், நண்பர் அவருடைய கடன் நான் கொடுத்துறேன். அப்ப அல்ஹம்துலில்லாஹ். நீங்க அதான் சிந்திப்பாங்க. இந்த விளைவுகள் இன்னும் ஏராளம் மணிக்கணக்கில் பேச வேண்டிய விஷயம். ஒரு நிமிஷம் போனால் கூட நீங்கள் முணங்குவீங்க, குடுவீங்க. இல்லை இயற்கை. சில விஷயங்கள் நேரங்கள் நம்ம அறியாமலே சில செய்திகள் வரும். ஆனால் நம்ம நோக்கம் அதல்ல, இதுதான் அதே தத்துவம். அதனால் வாழ்க்கையில் என்ன செய்யணும்?
கடன் அல்லாஹ் கடன் இல்லாத வாழ்க்கை. ஒரு மனிதன் கடனை கொடுக்க கூடாது என்றால் மூன்று வழிகளில் அல்லாஹ் சோதிக்கிறான். ஒன்று, வறுமையை கொண்டு சோதிப்பான். வாங்கின கடனை கொடுக்க மாட்டேன்னு சொல்றானே, அவனை என்ன செய்ய, வறுமை தரித்திரத்தை பிடிக்க வச்சிருவான். இந்த இரண்டாவது என்ன தெரியுமா? அவனை சோம்பேறி ஆக்கிடுவான், உழைக்க முடியாது சோம்பேறி. கடன் வாங்கிட்டு கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்களே, அவன் என்ன செய்வான்? முதல் அல்லாஹ் என்ன செய்வான்? அவனை வறுமை தரித்திரத்தை கொண்டு சோதிப்பான். இரண்டாவது என்ன செய்வான்? அவனை சோம்பேறி ஆக்கிடுவான். மூன்றாவது தெரியுமா? அவனுக்கு கெட்ட மௌத்தை கொடுப்பான், சிரமமான மௌத். அதே நேரத்தில் கடன் கொடுத்தவர்கள் தன்னுடைய கடனாளிகளிடத்திலே என்ன அந்த கடன் காசு கொஞ்சம் அப்படியே என்ன செய்யணும், விட்டு கொடுக்கறது. ரசூல்லா வீட்டில் இருக்காங்க, ஒரு ரெண்டு பேரும் சண்டை. கடன் கொடுத்து வாங்கினவர் சொல்றாரு, ஏ கொஞ்சம் குறைச்சிக்கப்பா, கொஞ்சம் குறைச்சி. நல்லா முடியாது, நான் எப்படி கொடுக்க, வஜா பண்ண மாட்டேன். ஏய் இல்லப்பா, சத்தம் வருது, ஆயிஷா இல்லைப்பா, ஆயிஷா ரசூல்லா வீட்டுக்கு முன்னா சத்தம் கேட்குது. அல்லாஹ் மேல சத்தியமா என்ன செய்ய மாட்டேன், உன் கடனை கொடுக்க மாட்டேன், இல்லை குறைக்கவே மாட்டேன், நீ வாங்கினது அப்படியே கொடு. சில பேர் வஜா பண்ணுவாங்க, தெரியுதா? ரசூல்லா வீட்டுல ஏய் யாரப்பா அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணது யாரு? கூப்பிடுறாங்க, யாரு? ரசூல்லா. யாரு சொன்னாங்க? ஏ அல்லாஹ் மேல சத்தியமா கடன் நீ குறைக்க மாட்டேன், அல்லாஹ் உன்னுடைய குற்றங்களை குறைக்காம போயிடுவாங்க, நீ என்ன நினைக்கிற? அது பயந்துட்டாங்க. பெரிய ஒரு ஹதீஸ். அப்ப நேரத்தில் சொன்னார்கள், யார் ரசூலல்லாஹ், என்னை மன்னிச்சிருங்க, இவருடைய முழு கடனை நான் தள்ளுபடி பண்ணிவிட்டேன். அன்பு சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்துடைய அடிப்படையில் வாழ்கின்ற பண்பாட்டில் எல்லாம் கடன் இல்லாத வாழ்க்கை. கடன் இருக்கணும், அதை என்ன நிறைவேற்றுகின்ற அந்த சக்தி. இன்னைக்கெல்லாம் நம்ம கடன் நம்ம மலேசியா பொறுத்தவரை நம்ம வாங்குற வீடாக இருக்கட்டும், ஓடுற காடாக இருக்கட்டும், காரியம் எல்லாமே இல்லை வட்டி, வேறு வழி. அப்படி ஒரு என்ன செஞ்சு இன்னைக்கு பாருங்க, நம்ம குடியிருக்க வீடாக இருக்கட்டும், நம்ம வாங்குற காரு வாகனம், இந்த பல இது பார்த்தீங்களா, இந்த வட்டி கலவாத எந்த ஒன்றும் இல்லாமல் ஒரு நிலையில் நம்முடைய சூழ்நிலை. அதனாலதான் இந்த சமூகம் அப்படி இல்லை, மனித குலமே அப்படி இல்லை. இந்த வட்டி என்பது யூதர்களுடைய பழக்கம். யம்ஹக்குல்லாஹு ரிபா, அல்லாஹ் என்ன செய்வான்? வட்டியை அழிக்கிறான், வட்டி வாங்குகின்றவனை கொடுப்பவனை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் நல்ல உணர்வுகளை தந்து யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றியா அல்லாஹ், மனித குலத்தை காப்பாற்றியா அல்லாஹ், நம் மக்களை காப்பாற்றியா அல்லாஹ், புனிதமான ரமலானுடைய பாக்கியங்களை தான். பிரஹ்மதிக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.